என்னென்ன வரல? ஒண்ணு இல்லடா, நேத்து மப்புல கீழே விழுந்துட்டேன், புண்ணாயி போச்சு.
தாண்டவராயா, என்னப்பா அது கையில
புண்ணுடா?
புண்ணா? இவ்வளவு பெருசா இருக்குது. ஏற்கனவே எங்க ஊர்ல ஒருத்தன் இப்படித்தான் புண்ணு புண்ணுன்னு அப்படியே விட்டுட்டான். அப்புறம் விரலெல்லாம் அழுவி குஷ்டம் வந்துடுச்சு. இதை இப்படியே விட்டுறக்கூடாது. நானே மாப்பிள்ளை கிட்ட சொல்லி ஒரு நல்ல டாக்டரா பார்த்து ஏற்பாடு பண்றேன்.
டேய், இவன் ஏதோ சதி திட்டம் தீட்டுறான்டா. ஏற்கனவே என் மாப்பிள்ளை கிட்ட இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி என்ன திண்ணையில உட்கார வச்சுட்டான். இப்ப குஷ்டம்னு சொல்லி ஊரை விட்டே துரத்துறதுக்கு பிளான் பண்ணிட்டான்டா.
எனக்கு கூட அப்படித்தாங்க தெரியுது. என்னென்ன தச்சுக்கிட்டு இருக்கீங்க?
என் நிலைமை அப்படி ஆகி போச்சுப்பா. இருந்தது ஒரு சொக்கா, அதுவும் ஓட்டை ஆகி போச்சு. அதுதான் ஒட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஓஹோ,
இந்தாங்கய்யா
என்னடி இது ஏண்டி காலையில இட்லி தோசை எல்லாம் சொய்யும் சொய்யின்னு சுட்டது என் காதுல விழுந்தது.
பழையது.
எல்லாத்தையும் உள்ள வச்சு நீங்க தின்னு விட்டு எனக்கு பழையது கொண்டு வந்து போடுறீங்க. நான் என்ன இந்த வீட்டு வேலைக்காரனா? எடுத்துட்டு போடி.
அண்ணே விட்டா எதுவும் கிடைக்காதுண்ணே.
ஆமாப்பா,
ஏன்னா நான் தான் பிச்சைக்காரன், திண்ணையில உட்காந்து சாப்பிடுறேன். நீங்க இந்த வீட்டு மாமனார் தானே, உள்ள உட்காந்து சாப்பிடலாம்ல?
எனக்கு தான் ஒன் ஃபார்ட்டி ஒன் போட்டாங்களேப்பா, நான் தான் உள்ள போக கூடாது.
உங்க மாப்பிள்ளை பக்கத்து ஊருக்கு தானே போயிருக்காரு, உள்ள போய் சாப்பிடுங்க.
அப்படியே சொல்றேன். ஐயோ, மாப்பிள்ளை வந்துட்டாரு. டேய், மாப்பிள்ளை வந்துட்டாரு.
டேய் கோன, காலையில எந்திரிச்சு எண்ணெய் போட்டு பைக் நல்லா தொடச்சு வைக்கணும். இல்ல திண்ணைய விட்டு துரத்தி விடுவேன்னு சொல்லிட்டேன்.
டேய், தரகுகாரனுக்கு வந்த வாழ்வு பாத்தியாடா, உன்னையவே மிரட்டிட்டு போறான்டா.
என்ன மிரட்டுற அளவுக்கு அந்த அளவுக்கு தைரியம் இருக்கா? என்ன மிரட்டுறாப்புல ஜாடையா உங்களை மிரட்டிட்டு போறாருனே.
என்னைவா?
பின்ன யார? ஒழுங்கா பைக்கை தொடச்சு திண்ணைய காப்பாத்திக்கங்க.
மா, களத்து மேட்ல நெல்லரிச்சு போட்டிருக்கேன், நான் காவலுக்கு போய் படுத்துக்கிறேன்.
என்னப்பா?
மாப்பிள்ள வந்தா சொல்லிடு.
சரிப்பா.
டேய் கோண, இந்தா இத புடி.
எதுக்குண்ணே?
இன்னைக்கு உனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு. இப்பவே போய் இந்த தார தப்பட்டு அடிக்கிறவன், தங்கு பிடிக்கிறவன், பாடை கட்டுறவன், இவங்களுக்கெல்லாம் அட்வான்ஸ் கொடுத்துரு. நாளைக்கு காலையில கோழி கூவும் போது அவங்க எல்லாம் பட்டுன்னு நம்ம வீட்டுக்கு முன்னால வந்து நிக்கணும்.
யாராவது செத்துட்டாங்களாண்ணே?
தரவுகாரன் காவலுக்கு போறான். இன்னையோட அவன் கதையை முடிச்சிடுறேன்.
ஐயோ அண்ணே, கொலையா? பாவம்ண்ணே.
பாவம் பார்த்தா அவன் ஏன் கதையை முடிச்சிருவான்டா.
முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே, உடல் பற்றிய பிணி யாருமே.
டேய் பாத்துரா, பாம்பு கிம்பு இருக்க போது.
நான் இருக்கேன், பயப்படாம வாங்கண்ணே.
நீ பெரிய இவனா?
பாத்து. ஏன்னா அந்த தரவக்காரனை எப்படி கொல்ல போறீங்க? கழுத்து நெரிச்சு கொல்ல போறீங்களா, இல்ல கத்தி எடுத்து சதக்கு சதக்குன்னு குத்த போறீங்களா?
டே யார் அவன்? கத்தியில குத்துனா ஊரை கூட்டிடுவான்டா. பொசுக்குன்னு உயிர் போற மாதிரி இருக்கணும். கல்ல தூக்கி தலையில போட்டு நச்சிருவோம்.
அப்ப இங்கே ஒரு நல்ல கல்லா பாப்பான்.
ஏன் அங்க கல்லு கிடைக்காதா?
அவசரத்து கிடைக்காதுண்ணே.
சரி தேடுறா. இந்த இருக்க கல்லு. என்ன இதுல பொங்க வச்சிருப்பானு போட்டிருக்கு. இந்த இருக்குடா கல்லு.
இந்த கல்லாம் போட்டா உயிர் போகாதுண்ணே. இதானே கரெக்ட், புடிங்கண்ணே.
உட்காந்து மண்டி போடுறான். டேய் கோண, என்னடா இந்த கணக்கு கணக்குது, தூக்க முடியலையடா.
காவடி தூக்குறா சும்மாவா? தூக்குங்க.
கொஞ்சம் இருடா.
சரி.
விடுறா.
அண்ணே பாத்து வாங்கண்ணே.
அட எச்சு கண் அடிக்காதடா.
வாங்க. அண்ணே வரப்பு ஒழுக்குது, கொஞ்சம் பார்த்து வாங்க. அண்ணே அண்ணே, என்னது கல்லு மட்டும் கிடக்க, ஆளக்கானா? ஐயோ அண்ணே, என்னடாச்சு?
ஐயோ, அவனை கொல்றதுக்கு முன்னால் நான் செத்துரும் போல் இருக்கேன். ஏம்மா கொஞ்சம் தூக்கி விடுறா. ஐயா
இருங்க வந்துடுறேன். அண்ணே எந்திரிங்கண்ணே, எந்திரிங்கண்ணே. ஆ ஆ பார்த்து வாங்கண்ணே, வாங்க. அண்ணே இன்னும் கொஞ்சம் தூரம் தானே, இந்த கல்லை பிடிங்கண்ணே.
கல்லாடா இது, திருப்பரம் குன்றுடா.
வாங்க அண்ணே, பிடிங்க.
அம்மா
வாங்க.
டேய் நல்லா அசந்து தூங்குறான், போட்டுட்டுமா?
இருங்க, அவன் தூங்குறானா முடிச்சுக்கிட்டு இருக்கானான்னு ஒரு சின்ன கல்லை தூக்கி போட்டு பக்கத்துமா.
காரியத்தை கெடுத்துரு போல் இருக்க. டேய் என்ன அது ரெண்டு பக்கம் மொக்க மொக்கையா இருக்கு, எதிரா தலை?
இதுதான் தலை.
டே சுமாரா, அவன் மண்டை பெருசு, இதுதான் தலை. போட்டுட்டுமா?
இதுல ஒண்ணு போடுங்க, போடுங்க,
போட்டுட்டா புள்ள ஒரு கை.
போடுங்க.
ஐயோ ஐயோ.
வாயா அண்ணே, தாரதப்பட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இந்த சங்குக்காரன் தான் தாரா பண்ணா, அவனே கையோட கூட்டிட்டு வந்துட்டேன். எங்கடா சங்கு?
நிறுத்துறா, இன்னும் தகவலே வரல, அதுக்குள்ள ஊ ஊங்குறிய.
தகவலே வரலையா?
இப்ப தாரடா விடிஞ்சிருக்கு. இனிமே தானே வேலைக்காரங்க எல்லாம் பண்ணைக்கு போவாங்க. போன உடனே கட்டில கட்ட போவாங்க. கப்புன்னு ஒரு நாத்த அடிக்கு போர்வை திறந்து பார்த்தா ஆள் க்ளோஸ்ன்னு தெரியும். அப்புறம் தானே ஐயோ லப்போ ஐயோ லப்போன்னு அடிச்சுட்டு ஓடியாருவாங்க. ஏய், இப்பதான் எல்லாரும் விஷயம் தெரிஞ்சு ஓடுறாங்க. இரு, டேய் இருடா, என்னடா எல்லாம் தப தபான்னு ஓடுறீங்க?
அட என்னங்க இங்க நின்னு நியாயம் பேசிட்டு இருக்கீங்க? உங்க மாப்பிள்ளை மேல கள்ள தூக்கி போட்டாங்கன்னு ஊரே கதி கலங்கி ஓடி போயிட்டு இருக்கு. சரியா நாளியா?
என்னது என் மாப்பிள்ளை மேலையா? டேய் ஊதாதா ஊதாதா.
மாப்பிள்ளை யாருக்குமே தீங்கு நினைச்சது இல்லையம்மா. ஊருக்கெல்லாம் நல்லது பண்ற இவருக்கு போய் முருகன் இப்படி ஒரு சோதனையை பண்ணிட்டாலம்மா.
இதே கால்ல போட்ட கல்ல தர மேல போட்டிருந்தா என் புள்ள நிலைமை என்ன ஆயிருக்கும்?
மாப்பிள்ள மாமியாரே, என் மாப்பிளைக்கு என்ன மாமியாரே ஆச்சு?
எவனோ ஒரு நாசமா போறவன் என் புள்ள கால்ல கல்ல தூக்கி போட்டுட்டான். அவன் மட்டும் என் கையில கிடைச்சா தொடப்ப கட்ட பிடிச்சு போயிடும். அவனுக்கு வாந்தி பேதி வர, அவன் நாசமா போக, அவன் கையில கரும்புஷ்டம் வர.
ஆத்தா, மாப்பிள்ளை மேல கள்ள தூக்கி போட்டவனை சும்மா விடக்கூடாது. கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ வரவழைக்கணும்.
போலீஸ் வந்து என்னங்க பிரயோஜனம்? போலீஸ் நாய வரவழைங்க. அதுதான் கல்ல போட்டவன் எந்த ஜில்லாவில இருந்தாலும் கவ்வி பிடிக்கும்.
ஐயோ
அது ஒண்ணும் இல்லைங்க, மாப்பிள்ளை மேல உசிரே வச்சிருந்தார்ல, அவருக்கு இப்படி ஆயிட்டதுனால இவரால தாங்கிக்க முடியல.
அட சும்மா இருயா, கூட இருந்த எனக்கே தலை சுத்துது. எல்லா காரியத்தையும் முன்ன நின்னு செஞ்சவராச்சே, அவருக்கு இருக்காதா?
உங்களுக்கு என்னாச்சு மாப்பிள்ள?
எனக்கு ஒண்ணு இல்ல. என் மாப்பிள்ளைக்கு என்ன ஆச்சுமா? மாமியாரே, மாப்பிள்ளை,
அண்ணே, அண்ணே, இந்த இடம் உங்களுக்கு ஒத்துக்கறல, வாங்க காத்தோட்டம் வெளியே போயிருவோம்.
மாப்பிள்ளை.